வணக்கம். திருக்குறள்ல பல அறங்கள் இருக்கு. ஆனா சில அதிகாரங்கள் சில பழக்கங்களை ரொம்ப நேரடியா கடுமையா விமர்சிக்குது.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அது கள்ளுண்ணாமை. இது சும்மா குடிக்காதீங்கன்னு சொல்றதோட நிற்குதா, இல்ல இதுக்கு பின்னாடி இன்னும் ஆழமான பார்வைகள் இருக்கா? அதை தான் இப்போ கொஞ்சம் அலசலான்னு இருக்கும்.
நிச்சயமா.
இந்த கள்ளு அப்படிங்கிறது அது பனைமது இல்லனா போதை தர்ற பானம். உண்ணாமைன்னா அது அருந்தாமை இருக்கிறது. இதுல வள்ளுவர் ரொம்ப தெளிவான ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கிறார்.
சரி.
மேம்போக்கா பார்க்காம ஏன் இந்த நிலைப்பாடு நாம யோசிக்கிறது முக்கியம்னு நினைக்கிறேன்.
சரி.
அப்போ வள்ளுவர் ஏன் மது அருந்துறதை இவ்ளோ தீவிரமா எதிர்க்கணும்? வெறும் உடல்நலக்கேடு மட்டும்தான் காரணமா இருக்குமா?
அது ஒரு முக்கியமான காரணம்தான். ஆனா அது மட்டுமே இல்லைன்னு தோணுது. வள்ளுவர் இது ஒரு தனி மனித ஒழுக்க பிரச்சனையா மட்டும் பார்க்கல.
ஓ, அப்படியா?
ஆமா. உதாரணத்துக்கு குறள் 92ல பாத்தீங்கன்னா, ஒருத்தன் தன்னோட காசை கொடுத்து போதைய வாங்குறது அது விஷத்தை விலை கொடுத்து வாங்குறதுக்கு சமம்னு சொல்றாரு.
அடேங்கப்பா, விஷத்தோட ஒப்பிடுறாரா?
ஆமா. இது தன்னை தானே அழிச்சிக்கிற ஒரு செயல், ஒரு முட்டாள்தனம் அப்படிங்கிறது அவர் பார்வை.
ஆச்சரியமா இருக்கே. அப்ப இது ஒரு சுய அழிவு செயல்ங்கிற கோணமும் இதுல இருக்கு இல்லையா?
நிச்சயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம குடிக்கிற பழக்கம் ஒருத்தரோட அறிவை மயக்கிடும், நல்லொழுக்கத்தை கெடுக்கும்னு சொல்றாரு.
அறிவையும் பாதிக்குமா?
ஆமா, புகழுடைய பெரியோர்களால அவங்க மதிக்கப்பட மாட்டாங்க, அவங்களோட நன்மதிப்பே போயிடுங்கிறாரு. குறள் 90-21ல இது வருது. இது பாருங்க, தனி மனிதனோட சுயமரியாதையையும் சமூக அந்தஸ்தையும் நேரடியா தாக்குது.
புரியுது புரியுது. அப்போ தனிப்பட்ட பாதிப்புகள் மட்டும் இல்ல, சமூக உறவுகளை இது பாதிக்கும்னு சொல்றீங்க.
நிச்சயமா. வள்ளுவர் சுட்டிக்காட்டுற இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, குடிப்பழக்கம் ஒருத்தரோட தாயையே எப்படி துயரப்படுத்துதுங்கிறது. குறள் 922ல ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் அப்படிங்கிறாரு.
அம்மாவுக்கே கஷ்டமா?
ஆமா, பெத்த தாய்க்கே இது இவ்ளோ துன்பம் கொடுக்குதுன்னா மத்த உறவுகளை பத்தி சொல்லவே வேண்டாம் தானே. இது குடும்ப அமைதி, சமூக நல்லிணக்கம், இது எல்லாத்தையும் சீர்குலைக்கும்னு ஒரு மாதிரி மறைமுகமா உணர்த்துறார்.
அப்போ செல்வம், அறிவு, மானம், உறவுகள்னு இப்படி பல தளங்கள்ல இதோட எதிர்மறை விளைவுகளை வள்ளுவர் பார்க்கறாருன்னு புரியுது.
ஆமா.
சரி, இப்போதைய நவீன காலத்துல சில பேர் சோஷியல் ட்ரிங்கிங் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி பழக்கங்கள் இருக்கு. வள்ளுவரோட இந்த பார்வை இது எப்படி பொருந்தும்? இது முற்றிலும் மதுவை தவிர்க்கணுங்கிற ஒரு டீடோட்டலிசம் மாதிரி தோணுதாமே.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது அளவோடு குடிங்கன்னு சொல்ற அதிகாரம் இல்லவே இல்ல. வள்ளுவரோட நிலைப்பாடு ரொம்ப தெளிவு, முழுமையான மதுவிலக்கு தான்.
ஓ, முழுமையான மதுவிலக்கா?
ஆமா. இதைத்தான் இப்ப நாம டீடோட்டலர்னு சொல்றோம் இல்லையா? அந்த காலத்துல ஏன் இவ்ளோ ஒரு கடுமையான நிலைப்பாடு தேவைப்பட்டது, அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இந்த அறிவுரை உங்களுக்கு எந்த வகையில முக்கியமா படுதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ஆக இந்த அதிகாரம் மது அருந்தாம இருக்கணும்னு நேரடியா சொன்னாலும் அதுக்குள்ள சுயக்கட்டுப்பாடு, குடும்ப பொறுப்பு, சமுதாய அக்கறை, பகுத்தறிவுன்னு பல விஷயங்கள் அடங்கியிருக்குன்னு தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க.
வள்ளுவர் வெறும் உடல் போதையை மட்டும் பார்க்கல, அது ஏற்படுத்துற அந்த மன மயக்கத்தையும் ஒழுக்கச் சிதைவையும் சேர்த்தே பார்க்கறாரு.
கரெக்ட். இது ஒரு பழக்கத்தை தவிர்ப்பது பத்தின அறிவுரை மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ்றதுக்கான வழிகாட்டுதல்னு கூட சொல்லலாம்.
சரி, அப்போ இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க இன்னும் ஆழமா சிந்திக்க ஒரு கேள்வி கேட்கலாமா?
தாராளமா.
மதுவிலக்குங்கிற அந்த நேரடி பொருளை தாண்டி சுயக்கட்டுப்பாடு, தெளிவான சிந்தனை, சமூக பொறுப்புணர்வு, இந்த மாதிரி வேறு என்னென்ன ஆழமான விழுமியங்களை இந்த கள்ளுண்ணாமை அதிகாரம் உங்களுக்கு உணர்த்துது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.